அனைவருக்கும் வணக்கம். குருவருளும் திருவருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாக ஜாதகம் பார்க்குறப்ப நமக்கு குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் மாறி போயிருச்சு, குலதெய்வ அனுகிரகம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டு. இப்போ சிலருக்கு வீட்டில் குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள், பணப்பிரச்சனை, திருமணத்தில் தடை, தொழில தடை. அப்போ குலதெய்வம் மட்டும் இவங்களால் கண்டுபிடிக்க முடியாது, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்த குலதெய்வம்னு சொல்லுவோம், அஞ்சாவது இடத்த நம்ம தாத்தான்னு சொல்கிறது உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை நம்ம தாத்தான்னு குறிக்கக்குள்ள ஒன்றுங்கிறது ஜாதகர், அஞ்சுங்கிறது குழந்தை, ஒம்போதுங்கிறது அப்பா, ஒம்பதுக்கு ஒம்பது தாத்தா. அப்போ தாத்தா அப்படிங்கிறப்ப நம்ம ஜோதிடத்தில் ராகுவை குறிப்பிடுவோம். உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னாக்கா உங்கள் ஊர் பக்கத்தால் எங்கேயாவது பாம்பு புத்து இருக்கும். அந்த பாம்பு புத்தோட மண் எடுத்துகிட்டு வந்து அதில் ஒரு விநாயகர் செஞ்சு உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு தினசரி பூஜை பண்ணிட்டாங்க. நாற்பத்தி எட்டு நாளில் உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும். அடுத்தது லக்கணத்துக்கு ஐந்தில் என்ற கிரகம் உங்களுடைய குலதெய்வத்தை சுட்டி காட்டும். அது ஆண் தெய்வமாக பெண் தெய்வமாங்கிறது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள ஜோசியரை அணுகி தெரிஞ்சுங்க. இப்போ அஞ்சாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா ஐந்தாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவன்னு ஒரு ஒருத்தர் அப்படி. அப்போ சாரம் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்துட்டு அதுவும் குலதெய்வத்தை சுட்டி காட்டக்கூடியது. இந்த வகையிலையும் நீங்கள் குலதெய்வத்தை கட்டாயமாக கண்டுபிடிக்க முடியும். சரி, எனக்கு ஜாதகமே இல்லை, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா உங்கள் ஊர் பக்கத்தால் இருக்கிற ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த பெருமாள் கோயிலில் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி நீங்கள் சுற்றி வந்துட்டு ஒரு குண்டு வெல்லத்தை எடுத்துகிட்டு போய் உடச்சி உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள பசுமாட்டுக்கு நீங்கள் உணவாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய உறவினர்கள் மூலம் கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். மேலும் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மேலும் ஒரு வழி என்னென்னாக்கா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஒன்பது அம்மன் கோவிலில் நீங்கள் குங்குமத்தை வாங்கி கொடுத்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், அதே மாதிரி தேய்பிறையில் வர்ற வெள்ளிக்கிழமையில் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பெருமாள் கோயிலை போய் நீங்கள் வணங்குறதும் உங்களுடைய குலதெய்வம் எது, எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நிச்சயமாகவே தெரிஞ்சிக்க வாய்ப்பு உண்டு.
குலதெய்வ அனுகிரகம் இல்லை அப்படிங்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்க தடையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு எக்காரணத்தை கொண்டு நீங்கள் சாமி ரூமில் இரும்பு ஆணி அடிக்கிறதோ இரும்பு பொருள்களை பயன்படுத்துறதோ நிச்சயமாகவே கூடாது. இரும்பு பொருள்ங்கிறது சனி பகவானோட ஆதிக்கத்தை நிறைஞ்சது. அப்போ உங்கள் வீட்டு பூஜை அறையில் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் இரும்பு ஆணியை பயன்படுத்தினால் உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்காது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உறவினருக்கும் நண்பர்களுக்கும் அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.